அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அந்தோணிசாமி, வரும் பதினைந்தாம் தேதி ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெறும் என்றும், தமிழக அரசு கோரிக்கைகளை தீர்க்காத பட்சத்தில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அறிவித்துள்ளார்.
வரும் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும், அதிலும் அரசு அழைத்து பேசவில்லை என்றால் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டமும் அறிவித்திருக்கின்றோம். இதை தமிழக முதல்வர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நேற்று தெரிவித்திருக்கின்றோம். இந்த கட்டமைப்பில் பதினைந்து சங்கங்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.